அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அது முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான போட்டித் தேர்வு கணக்கு. 2009வது வருஷம் குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு நகரத்தின் மக்கள் தொகை கொடுத்துட்டாங்க. 1,77,400ன்னு கொடுத்துட்டாங்க. இது வருடத்திற்கு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கிறது? 5%. 5% என்ன செய்யுது? அதிகரிக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்நகரத்தின் மக்கள் தொகை என்னன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். அண்ட் கண்டுபிடிக்கப்பட விடைங்கிறது 1,76,400 விட கண்டிப்பாக என்னவா இருக்கும்? அதிகமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். ரைட்டு. இந்த மாதிரி ஒரு தொகை கொடுத்துட்டு, அதாவது ஒரு எண்ணிக்கையை கொடுத்துட்டு, ஒரு சதவீதம் கொடுத்துட்டு, ஆண்டுகள் கொடுத்தா அதை நம்ம எப்பொழுதுமே படிச்சிருக்க மாதிரி அது கூட்டு வட்டி கணக்கில் வந்துடும். எந்த கணக்கில் வந்துடும்? கூட்டு வட்டி. கூட்டு வட்டிங்கிறது அது ஒரு கூடுதலை சொல்லும். கூடுதலுக்கு என்ன formula? A equal to P into 1 plus R by 100 power n. Power n. இந்த பிங்கிறது என்னன்னா கொடுத்துருக்க அந்த எண்ணிக்கை, மொத்த எண்ணிக்கை, பிரின்சிபல்னு சொல்லுவோம் ரூபாயில் சொல்ல போனால். ஆறுங்கிறது என்னன்னா அந்த சதவீதம், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். என்னங்கிறது என்னன்னா அதுக்கான காலம், ஆண்டுகளில் 2. ரைட்டா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா இந்த உள்ள இருக்கிற ஆளை கண்டுபிடிச்சிருவோம் ஈஸியாக. யாரு? 1 plus R by 100. 1 plus R by 100 யாருன்னு பாருங்க. 1 ப்ளஸ் ஆறுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? 5%. 5 பை 100. ரைட்டா? பாருங்க, 1 ப்ளஸ் அந்த 5 பை 100 அடித்தோம்னா என்ன? ஓரஞ்சு அஞ்சு, 20 அஞ்சு 100, 1 பை 20. ரைட்டா? இதை கீழே யார் இருக்கதா அர்த்தம்? 1 இருக்கதா அர்த்தம். இடையில யாருமே இல்லைன்னா, இடையில ப்ளஸ்ஸோ மைனஸோ இருந்து கீழே இருக்க எண்கள் பின்னங்கள்ல இருந்துச்சுன்னா ரெண்டையும் குறுக்க பெருக்கணும், அவனையும் பெருக்கணும். பெருக்குங்க. ஓர் 20 20, இடையில என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு. ஓர் 1 1, குறுக்கையும் பெருக்கணும் அவனையும் பெருக்கணும். ஓர் 20 20. அப்போ நம்மளுக்கு விட என்ன கிடைக்குது? 21 கீழ் 20 கிடைச்சிருது. 21 கீழ் 20. யாரோட விடை? 1 ப்ளஸ் ஆர் பை 100ஓட, 1 ப்ளஸ் ஆர் பை 100ஓட விடை. ரைட்டா? இங்கே கொடுத்துருக்க அந்த பிங்கிறத அசல்னு சொன்னோன்னா அந்த அசலுங்கிறது என்னென்னா எண்ணிக்கையை குறிக்கும். 1,76,400 பெருக்கல் 21 பை 20. எத்தனை ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க கேள்வியில்? 2 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அப்போ 21 பை 20 எத்தனை தடவை எழுதணும்? 2 தடவை எழுதணும். ரைட்டா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ ஜீரோவே இல்லை. கீழே என்ன இருக்குது? 2 2 இருக்கா? ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டால் அடிங்க. ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16, பாக்கி 1, எட்டு ரெண்டு 16. இங்கே யார் இருக்கா? 4. எத்தனை ரெண்டு 4? 2 2 4. திரும்ப ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு. பாருங்க, 441 பெருக்கல் 21 பெருக்கல் 21. 441 பெருக்கல் 21 21 பெருக்கணும். திரும்ப நம்மளுக்கு என்ன தான் கிடைக்கும்னா 441 தான் கிடைக்கும். இப்போ 441 441ஆல் பெருக்க போகிறோம். ரைட்டா? 441 441ஆல் பெருக்க போகிறப்ப பெருக்கோமா? ஓர் 1 1, ஓர் 4 4, ஓர் 4 4, ஓர் 4 4, நன்னாங்கு 16 பாக்கி 1, நன்னாங்கு 16, 16 1 17. திரும்ப பெருக்குங்க. ஓர் 4 4, நன்னாங்கு 16, 16 பாக்கி 1, நன்னாங்கு 16 1 17, 1 8, 6 4 10, 14 பாக்கி 1, 8 6 14 பாக்கி 1. இப்போ விட என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். 194,481, அதாவது 1,94,481 பேர் இருப்பாங்க. ஏன்னா அது மக்கள் தொகைன்னு சொல்லியிருக்காங்களா, ரைட்டா? எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு? 2 ஆண்டுகளுக்கு பிறகு. வருடத்திற்கு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்குது? 5% அதிகரித்தா ஆப்ஷன் ஏ 1,94,481 பேர் இருப்பாங்க. Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.